Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி எல்லோருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம கார்த்திகை தீப திருநாளுக்கு ஸ்பெஷலாக aval payasam செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். நெய் எடுத்துகிட்டு அந்த நெய் வந்து கீட்டாகட்டும். கீட்டான பிறகு முந்திரி ஒரு 15, உலர் திராட்சை ஒரு 15 எடுத்திருக்கேன். அதை போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். முந்திரி கலர் மாறணும். திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி இப்போ உப்பி வந்துருச்சு. முந்திரியும் நல்லா லைட்டாக நிறம் மாறிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து ஒரு தட்டில் நம்ம போட்டுக்கிடுவோம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ ஒரு கிளாஸ் வந்து நான் வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதே நெய்யிலையே இந்த அவலையும் ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். சிம்முலையே வச்சு வறுக்கணும், இல்லாட்டி கருகிரும். அந்த அவல்லையே நம்ம அந்த நெய்யிலையே நம்ம அவலை வறுக்கும்போது நல்லா பாயசம் வந்து மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ வந்து அவல் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து ஒரு பேனில் தண்ணி வந்து ஒரு 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப் அவலுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறமா பால் வந்து காய்ச்சின பால் தான், பாக்கெட் பால். அது வந்து ஒரு 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதையும் ஊற்றிக்கிடுவோம். மொத்தம் வந்து இது நான் 3.5 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன். பாலும் தண்ணியும் கலந்து இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு இதை எடுத்து நம்ம அவல் வந்து வறுத்து வச்சோம்ல, அதில் இதை ஊற்றிக்கிடுவோம். ஃபுல்லாக பால்லையே செய்கிறதுனாலும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி 1.5 கிளாஸ் பால், 2 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். மொத்தம் 3.5 கிளாஸ் ஒரு கப் அவலுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்முலையே நல்லா வெந்து வரட்டும். சிம்மில் மீடியம் ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றி வச்சு வேகணும். இப்போ வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. அவல் வந்து நல்லா வெந்த பிறகு அப்படியே மேலே வந்து அப்படியே நல்லா தெரியும் வெந்தது. இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கலந்து விட்டு வெந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. ஏன்னா கூட்டியும் வைக்க முடியாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். இது டக்குன்னு நம்ம இந்த பாயாசம் செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஃபெஸ்டிவல் டயத்தில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். அவல் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி நசுங்கணும். இப்போ வந்து அவல் வந்து நல்லா வெந்துருச்சு. அடுத்து வந்து நம்ம இதுக்கு முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சோம்ல, அதை போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து போட்டிருக்கேன். போட்டுவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம்.
இப்போ இதை அதுக்கப்புறமா வந்து நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அவலுக்கு ஒரு கிளாஸ் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுத்தீங்கன்னா அதை கரைச்சி கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரையை விட்டு நல்லா அதை வந்து கலந்துக்கிடுவோம். நாட்டு சர்க்கரை அவல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கலக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்முலையே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு அவல் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். அடுத்து தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 பத்தை எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதையும் மேலே தூவிக்கிடுவோம். தேங்காய் துருவல் போட்டோம்னா இன்னும் பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான். உங்களுக்கு வேணாமன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து தேங்காய் துருவலும் போட்டுவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது நம்ம ஃபெஸ்டிவல் டைம் இல்லை, சாதாரண நாட்களில் கூட குழந்தைகளுக்கு ஈவினிங் டயத்தில் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழந்தைங்க திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அவல் பாயாசத்தை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து பாயாசம் வந்து ஒரு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.